வணக்கம் என் இனிய தமிழ் மாணவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களாம்மா? சரி, சென்ற காணொளிகள் எல்லாத்துலேயும் இலக்கண குறிப்புகளை மொத்தமாக உங்களுக்கு விளக்கமாக தெளிவாக எளிமையாக நடத்தி முடிச்சிட்டேன். இப்போது அதன் தொடர்ச்சியாக இந்த காணொளியில் காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு நான் தர இருப்பது உங்கள் பாடப்பகுதியில் உள்ள இலக்கண குறிப்புகளை மட்டும், உங்கள் ப்ளஸ் டூ புக்கில் உள்ள இலக்கண குறிப்புகள் ஒன்று இயல் ஒன்றிலிருந்து இயல் எட்டு வரைக்கும் உள்ள இலக்கண குறிப்புகளை மட்டும் தொகுத்து தனியாக தரப்போகிறேன். சந்தோஷமா? சரி, உங்களுக்கு இதை வந்து நான் காட்சியாகவும் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ அப்படியே பார்த்தாலும் சரிதான், இல்லைன்னா நீங்கள் உங்கள் நோட்டில் நீங்கள் எழுதி வச்சாலும் சரிதான், இல்லை டவுன்லோட் பண்ணிக்கிட்டாலும் எப்படின்னாலும் நீங்கள் பார்த்து பயனடையுங்கள். சரியா? இப்போ நான் நேரடியாகவே பாடத்துக்குள்ளே போயிடுறேம்மா. முதல்ல ஃபஸ்ட்டு உங்களுக்கு பண்பு தொகைகள், உங்கள் பாடப்பகுதியில் உள்ள பண்பு தொகைகள். பண்பு தொகைன்னா என்ன, அதன் வகைகள் என்ன, எல்லா இலக்கணமும் நான் முன்னாடி நடத்தி முடித்தாச்சு. இப்போது உங்களுக்கு நான் கொடுக்கறது வெறும் கொஸ்டின்ஸ் மட்டும். பண்பு தொகைக்கான கொஸ்டின்ஸ் உங்கள் பாடப்பகுதியில் என்ன இருக்குங்கிறத மட்டும் தொகுத்து கொடுக்குறேன். சரியா? அது அதிலிருந்து தான் உங்களுக்கு பரீட்சைக்கு கேள்வி வரும், பல மாதிரியாக கேள்வி வரும். இது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது எப்படி கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ண போகிறீங்க இல்லையா? சரி பாருங்கள், பண்பு தொகையில் உள்ள வினாக்கள் என்னெல்லாம் உங்கள் புக்கில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். செம்பருதி, செம்மை ப்ளஸ் பருதி இல்லையா? செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ். செந்நிறம், செம்மை ப்ளஸ் நிறம். வெங்கதிர், வெம்மை ப்ளஸ் கதிர். இதை வந்து சில பேர் வெண்மை ப்ளஸ் கதிர்னு பிரிச்சுருவாங்க, அது தப்பு. வெம்மை ப்ளஸ் கதிர். புதுப்பெயல், புதுமை ப்ளஸ் பெயல். கொடுங்கோல், கொடுமை ப்ளஸ் கோல். பெருங்கடல், பெருமை ப்ளஸ் கடல். பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் மை வந்து தொக்கி வருது பார்த்தீங்களா? அதனால தான் இதை பண்பு தொகைன்னு சொல்கிறோம். தொல்நெறி, தொன்மை ப்ளஸ் நெறி. கருந்தடம், கருமை ப்ளஸ் தடம். வெங்குருதி, வெம்மை ப்ளஸ் குருதி. அருந்திரள், அருமை ப்ளஸ் திரள். நெடுவழி, நெடுமை ப்ளஸ் வழி. வெள்ளருவி, வெண்மை ப்ளஸ் அருவி. நெடுவேல், நெடுமை ப்ளஸ் வேல். நன்மொழி, நன்மை ப்ளஸ் மொழி. நன்னாடு, நன்மை ப்ளஸ் நாடு. நல்லிசை, நன்மை ப்ளஸ் இசை. நன்கலம், நன்மை ப்ளஸ் கலம். இவ்வளவும் உங்களுக்கு பண்புத்தொகை என்று உங்கள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய எட்டு இயல்களிலும் இருக்கக்கூடிய மொத்த பண்புத்தொகையின் தொகுப்பு.
இவ்வளோதான் இருக்குது. இதுக்குள்ளே இருந்து தான் உங்களுக்கு கேள்விகள் கேட்பாங்க. ஏன் பண்பு தொகைங்கிறது ilakkanam உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். மை விகுதி கெட்டு வர்றதுனால, மறைஞ்சு வர்றதுனால உங்களுக்கு அதை பண்பு தொகைன்னு சொல்கிறோங்கிறது உங்களுக்கு இப்போ புரியும். அடுத்தது எச்சம். எத்தனை எச்சம் இருக்குது பாருங்கள். அஞ்சு கேள்வி இருக்குது உங்களுக்கு. அஞ்சு இல்லை இருக்குது, நிறைய இருக்குது பாருங்கள். சிவந்து, வெந்து, சினந்து, போந்து, இதெல்லாம் வினை எச்சம். ஊல முடியுதுல்ல, அதனால வினையெச்சம். புக்க, கொற்ற, திருந்திய, வாய்த்த, உவப்ப, கொடுத்த, ஈந்த, இதெல்லாம் பெயரெச்சம். அகரத்தில் முடிஞ்சிருக்குல்ல, அதனால பெயரெச்சம். சரியா? சரி, அடுத்தது ஏவல் பன்மை வினைமுற்று. ஓர்மின், விழுமின், எழுமின். மின்னுன்னு முடிஞ்சாலே ஏவல் பன்மை வினைமுற்றுன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அது கல்வி விகுதி தான். அதனால் உங்களுக்கு அது ஏவல் பன்மை வினைமுற்றுன்னு சொல்லியிருக்கேன். இவ்வளோ தான் இருக்குது உங்கள் புத்தகத்தில். தொழில் பெயர் பாருங்கள். அதே மாதிரி மலைதல், சொல்லுதல், மறத்தல். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும், திருக்குறளில் வருதுல்ல. ஸோ இது தல் விகுதியில் முடிஞ்சதுனால இது தொழில் பெயர். அது தவிர இனிமேல் படிக்க போகிற பாடத்தில் வருது இதெல்லாம். நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை, இது எல்லாமே தொழில் பெயர்கள் தான். சரியா? இது எல்லாமே தொழில் பெயர்கள் பெயர்கள். அடுத்தது அடுக்கு தொடர். அஞ்சாவது அடுக்கு தொடர். உங்கள் புஸ்தகத்தில் இருக்கக்கூடியது முத்து முத்தாய், ஊன்ற ஊன்ற, ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான் அடுக்கு தொடர். உங்கள் மொத்த புஸ்தகத்துலேயுமே இருக்குது, பாடத்துலேயுமே. இடைக்குறை இல்லாத உளது, அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுதான் இந்த ரெண்டும் தான் இருக்குது உங்களுக்கு இடைக்குறை. அதே மாதிரி உருவகம், வியர்வை வெள்ளம் என்ற அந்த ஒரு ஒரே ஒரு சொல் தான் உங்கள் புத்தகத்தில் இருக்குது. அதாவது உங்கள் பாட்டில் வரக்கூடிய வார்த்தைகள் தான் உங்களுக்கு கேட்பாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இவ்வளோ தான் இருக்குது. அடுத்து அதே மாதிரி வேற்றுமை தொகை பாருங்கள். அரவக்கடல் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அரவம்னா சத்தம், அரவக்கடல்னா ஓசையை உடைய கடல்னு அர்த்தம். ஸோ இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ இது ஏன் இந்த ஆன்சருங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ilakkanam படித்ததுனால. அவ்வளோதான் எனக்கு வேணும். வினையாளனையும் பெயர் உயர்ந்தோர், போர்சனை குறிக்குதா? செற்றவர், பாதகர், இது எல்லாம் வந்து வினையா வினையா வினை சொல்லா வல்ல இல்லாமல் வினை செய்த கர்த்தாவை சொல்கிறதுனால இது வினையால் அணையும் பெயர். அதே மாதிரி வினைத்தொகை எதெல்லாம் இருக்குன்னா தாழ்கடல், வயங்கு மொழி, வயங்கும் மொழி, வயங்குகின்ற மொழி, வயங்கிய மொழி. வினைத்தொகை காலம் மறைஞ்சு வருது பாருங்க. காய் நெல், காய்ந்த நெல், காயும் நெல், காய்கின்ற நெல். விரிகடல், விரிந்த கடல், விரியும் கடல், விரிகின்ற கடல். நடுவில் வந்து இடைநிலை மறைஞ்சு வருதா? ஸோ இது வினைத்தொகை. அதே மாதிரி பாருங்கள் உரிச்சொல் தொடர் பாருங்கள். மாதவம், மா, மா மயிலை, தடக்கை, இந்த மூன்று வார்த்தைகள் உங்கள் பாட்டில் வருது. இது எல்லாமே உரிச்சொல் தொடர்கள். தொடர், வெறும் உரிச்சொல் சொல்லக்கூடாது, உரிச்சொல் தொடர் என்று சொல்லணும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பொய்யா, அடையா, அரியா, தகரம் கெட்டு வருதா ஈற்றுல? பொய்யா, பொய்யாத வானம்னு ஏதோ ஒரு பாட்டில் என்ன வருதுன்னு பார்த்துக்குங்க. அடையாத கதவு, த கெட்டு வருதா? அறியாத குழந்தை, த கெட்டு வருதா? ஸோ ஈற்றில் தகரம் கெட்டு வந்ததுனால இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதுக்கப்புறம் பதிமூணாவது அளபெடை. அளபெடை நிறைய இருக்குது உங்கள் புஸ்தகத்தில், உங்கள் செய்யுள்ள நிறைய வருது. படாம், கெடாம், கடாம், இது வந்து செய்யுளிசை அளபெடை. புரியுதா உங்களுக்கு? அகர முதல் ஔகாரம் உயிராக எல்லாமே எல்லா உயிர்களெழுத்துகளும் முதல் இடைக்கடை மூவிடங்களிலும் அளவெடுக்கும்னு சொன்னால, ஸோ செய்யுளிசை. வளையி பாருங்க, ஈ முடிஞ்சிருக்கு ஈற்றில், அதனால சொல்லிசை. சிறார் இசை நிறை. உழாது, வெறிய பாருங்க, ஈல முடிஞ்சிருக்கா, கூட ஒரு ஏவோ ஈயோ எது வந்தாலும் அது சொல்லிசை அளபெடை தான். ஈல முடிஞ்சாலே அது சொல்லிசை அளபெடை தான். கவான் செய்யுளிசை. ஒரி ஈல முடிஞ்சிருக்கு சொல்லிசை. ப படுப்பதும் இன்னிசை அளபெடை. இப்போ எளிதாக இருக்கா உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு? அதனால தான் இலக்கணத்தை நடத்திக்கிட்டு இதை உங்களுக்கு கொடுக்குறேன், சும்மா டப்பா அடிக்காமல். அதே மாதிரி மரு, மருவில் ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்குது, நுந்தை. நும் தந்தை என்பதன் மரு. எண்ணுமை இருக்குது உங்கள் பாடல்களில். அறிவும் புகழும், ஆடலும் பாடலும், அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது இருக்கா? அன்பும் அரணும் பண்பும் பயனும் என்னது உங்களுக்கு? ஆமாம், உம் என்பது வெளிப்பட்டு வந்திருக்கு, அதனால எண்ணுமை. ஓகேயா? சரி, ஓமை தொகை ஒன்றே ஒன்று தான் இருக்குது. கடல் தானை. தானைனா படை, கடல் தானைனா கடல் போன்ற அள, கடல் போல விரிந்த படை அப்படின்னு அர்த்தம். ஸோ கடல் போன்ற தானை, போன்ற ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கா, அதனால ஓமை தொகை. பொருந்துதாமா? இப்போ இப்போ உங்களுக்கு காரணம் புரியுது இல்லை, எதுக்கு இந்த ஆன்சர் வருதுங்கிறது காரணம் புரியுது இல்லை? அது ilakkanam படித்ததுனால தான் உங்களுக்கு அந்த காரணம் புரியுது. அதே மாதிரி ஆகு பெயர், அது உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே படிக்கிறீங்க. ஒரு ஒன்றன் பொருள் மற்றொன்றுக்கு ஆகி வருவது ஆகு பெயர். இப்போ உலகு அப்படிங்கிறது இட ஆகு பெயர். உலகுனா உலகு இல்லை, உலகத்தில் உள்ள மக்களை குறிப்பிடுகின்றார். அதே மாதிரி நீலம் அப்படிங்கிறது வானத்தை குறிப்பிடுகின்றது. இது ரெண்டும் ஆகு பெயர். அவ்வளவுதான் உங்கள் மொத்த எட்டு இயல்ல இருக்கக்கூடிய இலக்கண குறிப்புகள். ஸோ கேள்வி வந்தால் இதுக்குள்ளே இருந்து தான் வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்குள்ளே இருந்து தான் உங்களுக்கு கேள்வி வரும். ஸோ மொத்தமாக உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு எளிதாக இருக்கும், ரிவைஸ் பண்ணுறதுக்கு எளிதாக இருக்கும். ஒரு முறை இதை எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இலக்கண குறிப்பு ரிவிஷன் ஓவர், அதில் தப்பே வராது. முழுசாக அதுக்குரிய மதிப்பெண்ணை நீங்கள் பெற்றுவிடலாம்.
சரியா? எப்படிம்மா பயனுள்ளதாக இருந்ததாமா இலக்கண குறிப்பு பகுதி? இதே மாதிரி அடுத்து உங்களுக்கு புணர்ச்சி விதிகள் நடத்த போகிறேன், உறுப்பிலக்கணம் பகுபத உறுப்பிலக்கணம் நடத்த போகிறேன், விரிவாக காரண காரியத்தோடு அடிப்படையிலிருந்து சொல்லி நடத்த போகிறேன். அப்புறம் நீங்களே எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க, மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இலக்கணத்தை நான் தெளிவாக நடத்த போகிறேன். சரியா? அதுவரை காத்திருங்கள். சரியா? காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளிக்காக காத்திருங்கள், எனக்காக காத்திருங்கள் என்று சொல்லி விடைபெறுவது ராஜவல்லி.